உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் கூரையை பிய்த்துக் கொண்டு பணம் கொட்ட வேண்டுமா, அக்ஷய திருதியை அன்று தவறாமல் இதை செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். எல்லாருக்குமே நம்ம வீடு ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கணும், வீட்டுல வறுமை அப்படின்றதே இருக்கக்கூடாது, செல்வம் வந்து நல்ல தழைத்து ஓங்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ ஆஹ் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டுடைய பூஜை அறையா இருக்கட்டும், நீங்க பணம் வைக்கக்கூடிய இடமா இருக்கணும், அங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா வந்து இருக்கணும். பண கஷ்டம் தீரணும் அப்படின்னா நம்ம வீட்டுல எப்பவுமே மங்களமான பொருட்கள் இதெல்லாமே வச்சிருக்கணும். இது கூட சில எளிமையான பரிகாரங்கள் செய்யும் போது நமக்கு நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். அந்த வகையில நேர்மறை ஆற்றல் அதிகரித்து பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு, தைரியங்களை ஈர்க்கிறதுக்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல முக்கியமான இடம் பெறுவது அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா vasambu. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன மண்பானை எடுத்துக்கோங்க. பெரிய பெரிய சைஸ்ல எவ்வளவோ மண்பானை இருக்கும், அதெல்லாம் கூட வேணாங்க. சின்ன சின்ன சைஸ்ல உங்களுக்கு மண்பானைகள் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டோம்னா ஒரு குட்டி மண்பானை வந்து கொடுப்பாங்க, அது கூட நீங்க இதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இல்ல சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய மண் சட்டி இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க. அந்த மண்பானையில கல் உப்பை நிரப்பிட்டு அதுக்கு உள்ள ஒரு ஒரு துண்டு வசமை மட்டும் போட்டு அதுக்கு மேல அது மறையிற மாதிரி இன்னும் கொஞ்சம் கல் உப்பை போட்டு நீங்க வந்து மூடிடுங்க. அதுக்கப்புறமா ஆஹ் ஐநூத்தி இருபது அப்படின்ற இந்த நம்பரை மேல் பக்கமும் எழுநூத்தி நாற்பத்தி ஒண்ணு அப்படின்ற இந்த நம்பரை கீழ்பக்கமும் எழுதி யாருடைய கண்ணையும் படாத மாதிரி பூஜை அறையில சாமி படத்துக்கெல்லாம் பின்னாடி யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு நீங்க வந்து வச்சு மறைச்சிடுங்க. ஒவ்வொரு மாசமும் பாத்தீங்கன்னா இந்த பானையை வெளியே எடுத்து அதுல இருக்கக்கூடிய உப்பு vasambu இதை ரெண்டையுமே எடுத்துட்டு புதுசா புதிய கல் உப்பையும் புதுசா vasambu ஒன்னையும் அதே மாதிரி நீங்க செஞ்சு வைக்கணும். இப்படி செய்யும் போது பணம் அப்படின்றது தங்கு தடையின்றி நம்ம வீட்டுக்குள்ள வரும். நமக்கு அக்ஷய திருதியை அப்படின்றது ஆஹ் அக்ஷயா அப்படின்னாலே அட்சயம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்ல அல்ல குறையாதது அப்படின்னு. அப்ப நமக்கு வந்து அந்த நாள்ல எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி அது பல மடங்கு நன்மையை கொடுக்கும். அதனாலதான் இந்த நாள்ல குறிப்பிட்ட சில பரிகாரங்களை நம்ம செய்யும் போது அது மேலும் நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றதுனாலதான் இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல நம்ம ஆரம்பிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பணத்துக்கு பஞ்சம் வராம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயத்தை நீங்க பயன்படுத்தி பாருங்க. அதே மாதிரி உங்க பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொஞ்சமா பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, மாதுளம் பழத்துடைய அந்த குச்சி, மாதுளம் மரத்துடைய குச்சி இதெல்லாமே வச்சோம் அப்படின்னா வீட்டுல நல்ல லக்ஷ்மி கடாட்சம் வந்து நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி எப்பவுமே பூஜை ரூம்ல ஒரு வெள்ளி நாணயம் அதுவும் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு மேன்மை, நேர்மையான ஆற்றல் இது எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். அந்த வெள்ளி நாணயத்தை வடகிழக்கு மூலையில நீங்க வந்து வைங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.